இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் மீன் கறி செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். வெண்டைக்காய் மீன் கறி செய்ய தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய் ஐந்து, மீன் கால் கிலோ, சிறிதாக நறுக்கிய வெங்காயம் இரண்டு, அரைத்த தக்காளி மூன்று, பச்சை மிளகாய் மூன்று, சிறிதாக நறுக்கிய தேங்காய் அரை கைப்பிடி அளவு, புளித்தண்ணி இரண்டு டேபிள் ஸ்பூன், முழு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், முழு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், பூண்டு பத்து பல், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் ஐந்து, எலுமிச்சம்பழம் ஒன்று, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வெண்டைக்காய் மீன் கறி செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக வெண்டைக்காய் வந்து நம்ம என்ன செய்ய மாட்டோம்னா மீன் கறியில் யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டியான டிஷ். ஏன் அப்படின்னா அங்கே உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த வெண்டைக்காயை யூஸ் பண்ணி அந்த மீன் கறியில் சேர்க்கும் போது ஒரு செமையான ஒரு டேஸ்ட் இருக்குது. அதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு வீட்டுக்கு போயிருந்தப்போ அந்த வீட்டில் வந்து பீகாரில் வந்து அதை வந்து எனக்கு செஞ்சு காட்டினாங்க. செமையான ஒரு டேஸ்ட் இருந்துச்சுங்க. ஆனால் நம்ம ஊரில் என்ன செய்வோம்னா அந்த வழுக்கு வழுக்குன்னு இருக்கிறதுனால, ஒரு ஜெல்லு இருக்கிறதுனால நம்ம என்ன செய்ய மாட்டோம்னா இந்த மாதிரி மீன் கறியில் நம்ம சேர்க்க மாட்டோம். ஆனால் இதை வந்து இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பண்ணலாம். முதல்ல நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். எந்த வகையான மீன் கூட நீ யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் இங்கே வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு அயில மீன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதோட கொஞ்சம் எலுமிச்சம்பழம், இதை நல்லா சேர்த்துட்டு நம்ம அப்படியே இந்த மீனை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா அப்படியே நல்லா மேரினேட் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். ஏன் மஞ்சள் பொடி சேர்க்குறோம் அப்படின்னா சில நேரத்தில் வந்து அதில் என்ன ஆகும்னா அந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா, மீனோட ஸ்மெல்லு இருந்துச்சுன்னா அது வந்து போயிடும். இது வந்து மஞ்சள் பொடி இன்னும் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த மீனை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து வெண்டைக்காயை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக யூஸ் பண்ண போகிறது இல்லை. அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வெண்டைக்காயை இப்போ வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடானதுக்கு பிறகு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கு பிறகு இங்கே வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா வெண்டைக்காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துலாம். இப்போது வெண்டைக்காயை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு நாலு நிமிஷம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போது அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் மிளகாய், அதே நேரத்தில் தேங்காய், இதோட முழு மல்லி, வெங்காயம், சீரகம், கொஞ்சம் மஞ்சப்பொடி, பூண்டு கொஞ்சம். நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே வந்து நான் புளிக்கரைசல் வச்சுருக்கேன். இதையும் அப்படியே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இதே நேரத்தில் இப்போது அந்த வெண்டைக்காய் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதையும் சைடில் எடுத்துடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாகணும். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் சூடானதுக்கு பிறகு இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, நறுக்கி வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயம் இதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயாச்சு. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதில் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. ஏன்னா அதோடைய பச்சை வாடை போகணும். அதனால் ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அதோடைய பச்சை வாடை வந்து போயிருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, தண்ணி இருக்குது, தண்ணியை கொஞ்சம் சேர்த்து ஒரு நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, தக்காளியை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோட கொஞ்சம் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா இன்னொரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது இந்த மசாலா தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நான் வச்சுருக்கிற இந்த மீன் துண்டு இருக்கு இல்லையா, மீன் துண்டை நம்ம என்ன செய்யலாம்னா இதில் அப்படியே சேர்த்துடலாம். மீனை சேர்த்தாச்சு. ஒரு நம்ம மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் வச்சுருக்கிற வெண்டைக்காயை இதில் அப்படியே சேர்த்துடலாம். வெண்டைக்காயை சேர்த்துட்டு ரொம்ப கிளறி விட்டுறாதீங்க, ரொம்ப ஜென்டிலாக இன்னொரு நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த மீன் வந்து வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போது நம்மளுடைய இந்த வெண்டைக்காய் மீன் கறி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆச்சு. நீங்கள் வந்து புளிப்பு வேணும்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா எலுமிச்சம்பழமோ இல்லாட்டினா புளி தண்ணியை வந்து நீங்கள் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போது கடைசியில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துடலாம். இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் என்னென்னா நார்மலாக சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லாட்டினா ஒரு சப்பாத்தியோ இல்லை பரோட்டாக்கு ஊற்றி சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.